அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இது முக்கியமாக வெளிநாட்டில் வேலை செய்கின்ற நம்மளோட சகோதரிகளுக்கான ஒரு பதிவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் அநேகமான பிரச்சனை, எல்லா பக்கட்டும் பிரச்சனை இல்லாத ஒரு வீடே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய வீடுகள் நிறைய பிரச்சனை. அதே மாதிரி நம்மளோட சகோதரிகளும் நிறைய பிரச்சனையும் கொடுக்குறாங்க. சம்பள பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை, வேலை பிரச்சனை, உடம்பு அதாவது சுகமில்லாத பிரச்சனை, இப்படி நிறைய விஷயம் பார்த்துட்ருக்கோம். அப்போ நிறைய வீடுகள் நல்ல வீடை விட பிரச்சனைக்கார வீடு கூட இருக்குன்னு அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன, அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லி தெரியலை. ஒரு வீட்டுக்கு ஒரு பணிப்பெண் ஒன்று தேவை அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. எடுத்து அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம கஷ்டப்படுத்தவும், சம்பளம் கொடுக்காம கஷ்டப்படுத்தவும், இப்படி நிறைய பலவிதமான கஷ்டங்களை கொடுக்குறாங்க. அது எல்லா வீடுகள்லையும் இல்லை, ஒரு சில வீடுகளில் அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய முழு நாடுகள் இந்த அரபு கண்ட்ரிகளில் நிறைய 100க்கு 75 வீதமான வீடுகளில் இப்போ வந்து கேமரா, முந்தினா கேமரா அங்கனங்கன ஒன்று இருக்கும், எங்கனையாச்சும் ஒன்று இருக்கும், ஒரு முக்கியமான இடங்களில் மட்டும்தான் கேமரா இருக்கும். இப்போ வீட்டிலேயே ஒரு 4-5 கேமரா இருக்கிற மாதிரி ரோட்டில் எங்கனைக்கு பார்த்தாலும் இந்த வெளிநாடுகள் நிறைய கேமரா இருக்குதுன்னா, அப்போ ஏன்னு கேட்டால் அந்த கேமரா இருக்குது ஒரு வகையில் நமக்குமே பாதுகாப்பு. இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் திருடன் வந்துட்டான்னா அந்த கேமரா வச்சு அந்த திருடனை பிடிச்சி நம்ம வந்து அதை நம்மளோட பறிப்போன பொருட்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த கேமராவால் இன்றைக்கி எங்களோட சகோதரிகள் பல பிரச்சனையும் கொடுக்குறாங்க. அதனால் எல்லா வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரிகள் ரொம்ப ரொம்ப கவனம். கேமரா இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது, ஆனால் எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி புதுசாக வர பணிப்பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த வீட்டிலேயே 2 வருஷம் இருந்தாலும் கூட அந்த ஹவுஸ் பணிப்பெண்கே தெரியாமல் கூட இந்த கேமரா கொண்டாந்து ஃபிட் பண்ணிடுறாங்க. அப்போ அதனால் நாம் சரியான முறையில் நேர்மையான முறையில் இருந்தாலும் கூட நமக்கு நிறைய பிரச்சனை நம்மளை தேடி வந்துடுது. இருந்தாலும் இன்னுமே கவனமாக நிதானமாக இருங்க. ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது கேமரா இருக்குங்கிற ஒரு எண்ணத்தோடு ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நான் ஏன்னா கேமரா ஒன்று இருக்கும்போது நம்ம எதுவுமே செய்ய முடியல. ஒரு கிளாஸ் ஒரு தண்ணி ஒன்று எடுத்து குடிக்க வேணாம்னு சொன்னால் கூட நம்ம தண்ணி எடுத்து குடித்தா கூட பிரச்சனையாக போயிடுது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படியாச்சும் இருந்து 2 வருஷம் இருந்து வேலை செஞ்சுட்டு போகணும். நமக்கு நாம முக்கியம், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு கவனமாக வேலை செய்யும், கவனமாக இருங்க. அந்த வகையில் இப்போ வந்து கிட்டத்தில் வந்து இங்கே அரபு நாட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த வீடு ரொம்பவே நல்ல வீடு. 2 வருஷம் இருந்துட்டு போகும்போது நிறைய சாமான் வீட்டில் நிறைய சாமான் வாங்கி அவங்களே கார்க்கோ எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இனி அவங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து பெரிய அளவில் நம்ம சாமான் வாங்கி கொடுத்து நாட்டுக்கு கார்க்கோ போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு இப்போ இவங்களுக்கும் போக வைக்கல, இனி இவங்களுக்கு வேணுங்கிறலாம் வாங்கி கொடுத்து நாட்டுக்கு நல்லபடியாக அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு அவங்க போன பிறகு வீட்டில் இருக்கிற கேமராவை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக கேமராவை செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கிற நகைகளை எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று அதில் பார்க்குறாங்க. பார்த்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்ம இவ்வளோ உத்தரமெல்லாம் செஞ்சு இவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற உண்மைக்குமே அப்படி ஒரு வேதனை எங்களுக்குமே இருக்கும் இல்லையா? அப்போ அப்படி நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அவங்க வந்து போட்ட அதாவது அந்த கார்கோவுக்கு போயிட்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் எனக்கு அந்த கார்கோ அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அது போயிருச்சு, அனுப்பாமல் இருக்க முடியாது. அது டெலிவரி ஆகிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கேட்கும். அவங்க சொன்னாலும் பிரச்சனை, நாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த பொருட்கள்லாம் கொடுக்காம இருக்கிறோம், அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சரி நடவடிக்கை எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு பிறகு நாட்டுக்கு போனதுக்கு பிறகு அவங்கள வர வச்சு போலீஸ் கேஸ்லாம் போயிருக்குது. அதுக்கு பிறகு ஒரு மாதிரி அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அந்த காருக்குள்ளே பார்க்கும்போது இந்த வீட்டில் காணாமல் போன ஒரு சில நகைகள் அந்த காருக்குள்ளே இருந்திருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது உண்மைக்கு வேதனையாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த வீடுகளில் வந்து ஒரு பெனடோல் கூட வாங்கி கொடுக்க யோசிப்பாங்க, வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போ அப்படிலாம் வீடுகள் இருக்கும்போது ஒரு சில வீடுகள் நமக்கு ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்கிறாங்கன்னா அந்த உதவியை பெருந்தன்மையோட ஏற்றுக்கிறணும். அதே மாதிரிக்க இந்த மாதிரி நமக்கு தேவையில்லாத விஷயம் செய்யக்கூடாது. அதுக்காக நான் இதை தவறாக சொல்ல வரல. நம்ம எல்லாமே இல்லாத குடும்பக்காக இங்கே வந்திருக்கோம். இல்லாமல் கஷ்டத்தில் வறுமைக்காக வந்தோங்கிறதுக்காக இந்த மாதிரி தவறுகள் செஞ்சு அதை நியாயமும் நம்ம ஏற்றுக்கிற முடியாது. இன்றைக்கி ஒரு சகோதரி செய்கிற விஷயம் எங்களோட ஒட்டுமொத்த இலங்கை நாட்டையே ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ அதனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். நம்ம வந்தோம், நம்ம வேலை செய்வோம், அந்த வேலை செய்கிறதுக்கான சம்பளம் கிடைச்சா போதும். அந்த சம்பளத்தை வச்சு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கடவுளுக்கு நீதியாக நம்ம செஞ்சுட்டு போனோம் நம்ம நல்லா இருக்கலாம். அதே மாதிரி பிரச்சனை விடுபடலாம். எனவே அன்பான சகோதரிகளை, எல்லா தவறுகளும் செய்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக நம்ம எல்லாருமே தவறு செய்கிறோம். அதனால் தவறு செய்ய நீங்கள் வரலை, அதுக்காக வேண்டி சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லோரும் எல்லா தவறும் பண்ண முடியாது. நமக்கு நம்ம முக்கியம். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி உறவுகளே.